சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்புலம்பல் திருவாரூரில் அருளியது. அன்பின் முதிர்ச்சியால் அழுதல் திருப்புலம்பல். இதனால் சிவானந்தம் மேலும் அதிகரிக்கிறது. 3 பாடல்களில் திருவாரூர், திருப்பெருந்துறை, திருக்குற்றாலம் என்ற தலங்கள் குறிப்பிடப்படுகின்றன.
பூங்கமல தயனொடு மாலறியாத நெறியானே கோங்களர் சேர் குவிமுளையாள் கூறாவள் நீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனில் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே.
தாமரைப்பூவில் உள்ள நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத ஞான நெறி மூலம் அடையத்தக்கவனே. கோங்கு மலரின் அரும்பு போல குவிந்த தனமுடைய உமையவளை ஒரு பாகத்தில் கொண்டவனே. திருவெண்ணீறு அணிந்தவனே. உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த திருவாரூர் உடையவனே. அடியேன் உன்னுடைய மலர்கழல்கள் அன்றி வேறு எதையும் ஒரு சிறிதளவும் புகழமாட்டேன்.
சடையானே தழலாடி தயங்கு மூவிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேனால் உடையானே உனையல்லா துருதுணை மற்றறியேனே.
சடையை உடையவனே, சர்வ சங்கார காலத்தில் ஊழித்தீயில் நடனமாடுபவனே, விளங்குகின்ற முத்தலைச் சூலப் படையை உடையவனே, மேலான ஜோதி வடிவம் கொண்டவனே, வெண்மையான இளங்காளையை வாகனமாக உடையவனே, விரிந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருப்பவனே, என்னை உடமையாக ஏற்றவனே, அடியவனாகிய நான் உன்னைத் தவிர எனக்கு உற்ற துணையாக வேறு யாரையும் அறிய மாட்டேன்.
உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரே யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தாவுன் குறைகழற்கே கற்று ஆவில் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
என்னுடைய சுற்றத்தார்களை நான் விரும்பவில்லை. எனக்கு சொந்தமான ஊரை விரும்பவில்லை. என் பேர் புகழ் எதையும் விரும்பவில்லை. கல்வித்திறத்தால் நெறியல்லாதவற்றை நெறியென சாதிக்கும் கற்றவர்களையும் நான் விரும்பவில்லை. என்னுடைய கல்வியும் இனி போதும். திருக்குற்றாலத்தில் அமர்ந்து சித்திர சபையில் ஆடும் கூத்தப் பெருமானே, உன்னுடைய ஒலிக்கின்றதும் வீரக்கடலை அணிந்ததுமான திருவடிகள் மீது அன்பு கொண்டு இளங்கன்றோடு கூடிய பசுவின் மனம் போல மனம் கசிந்து உருக வேண்டுகின்றேன்.